வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் பார்த்துட்டு அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்றதுதான் சிவனடியார்களுடைய தாற்பயம் எல்லாமே நடக்கும் யாரும் இல்லை சொல்லல எல்லா மனிதர்களுக்கு போல சந்தோஷமும் போல துக்கமும் வரும் ஆனா காணாம அப்படியே கடந்து போய்விடணும் அப்படிங்கிற தாற்பயத்தை மனசுல வச்சிருப்பாங்க அப்ப அவங்களை எதுவுமே பாதிக்கவே பாதிக்காது ஆனா இந்த சிவனடியார்த்து கூட்டத்துல சேர்றது அவ்வளவு சாதாரணமா அவ்வளவு சாதாரணமாவெல்லாம் இறைவன் சேர்த்துக்கவும் மாட்டார் நம்ம என்னதான் புண்ணிய பண்ணியிருந்தது சிவபெருமான வழிபடணும்னு நினைச்சிருந்தாலுமே சிவனடியார்களோட போய் உரையாடுறது அந்த திருக்கூட்டத்தில் கலந்துகிட்டு அவருடைய நாம ஜபம் செய்யறது அவரை போற்றி பாடுவது இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபடுவது சாதாரணமா அவ்வளவு சாதாரண அந்த திருக்கூட்டத்தில் நம்மளை போய் சேர்த்துக்க மாட்டார் அப்ப இந்த மாதிரி வினாக்கள் வருது இல்லையா யாரு சிவனடியார்கள் ஒருத்தரை பார்த்து எப்பவுமே ஏப்பா கஷ்டப்படுறேன் கேட்கவே மாட்டாங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க ஏன்னா இந்த வாழ்க்கை என்பதே ரொம்ப இனிமையான வரம் இறைவன் கொடுத்ததுல மிகப்பெரிய வரம் இந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் நீங்க சந்தோஷமா

அவருடன் வாழக்கூடிய அந்த தகுதி எனக்கு கிடைத்திருக்கிறது அந்த வாழ்க்கையை சிவபெருமான் எனக்கு கொடுத்திருக்கிறார் இதை விட பெரிய வரம் வேறு ஏது வேண்டும் அப்படிங்கறது அவங்க மனசுல இருக்கும் அப்ப எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டாங்க அதைத்தான் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஏன் சொல்றோம் சிவபெருமான் யாரையும் ஏமாற்ற மாட்டார் தயவு செய்து ஏமாந்து விடாதீங்க ஏன் நம்ம அயலார்கள் நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சிவபக்தினே என்னானே தெரியாதவங்க ஆயிரம் வார்த்தைகளை பிரயோகிப்பார்கள் வழிபடாத வழிபடாத

காரணம் எவ்வளவு துன்பம் வருது எல்லாத்துக்குமே சாமி காரணம் அடியேன் குறிப்பிடுவது சாமிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சாமிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை நாம் வழிபட்டாலும் சரி வழிபடாவிட்டாலும் சரி நாம் சேர்த்த வினைகள் நம்மை வந்து சேர்ந்தே ஆகும் ஆனால் அந்த வினைகளில் நாம் விலகி நிற்பதற்கு இறைவன் திருவருள் நமக்கு அருள் புரியும் ஏன்னா இறைவனுடைய அந்த திருவருள் நமக்கு கிடைத்து விட்டது என்றால் எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய அற்புதமான மனோதிடம் நமக்கு கிடைத்துவிடும் சர்வ சர்வசாதாரணமா கடந்து போயிடுவாங்க ஒரு மரணத்தை கூட ரொம்ப எளிதாக பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்துவிடும் இது நடப்பது தானே எல்லோர் வாழ்விலும் நடப்பது தானே நமது வாழ்வில் இப்பொழுது நடக்கின்றது அப்படின்ட்டு எளிதில் கடந்து போகக்கூடிய அந்த தன்மையை உடையவர்களாக மாறி மாறியிருப்பார் உண்மையான பக்தியை மனதிலே உடையவர்கள் சிவபெருமானை வழிபடுபவர் இன்னும் பல விஷயங்கள் முன்னாடி காரு பங்களா எவ்வளவோ செல்சிலப்பா இருந்தீங்க இப்பயே உன் வளர்ச்சி நின்னு போச்சு தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஆன்மீக வளர்ச்சி என்பது வேறு ஆன்மீக வளர்ச்சி என்பது உள்ளத்திலே நாம் தியானிக்கின்றோம் இறைவனை காண்பதற்காக முயற்சிக்கின்றோம் அதில் பல படிநிலைகளை கடந்து கடந்து நாம் சென்று கொண்டிருப்பது அப்படிங்கறதே பெரிய முன்னேற்றம் தான் இறைவனை பாடுகின்றோம் முதலில் வந்துட்டு நிறைய பேர் பாடினதை கேட்டோம் இப்போ அதுல அவங்க பாடினதை நம்ம திருப்பி பாடுறோம் ஒரு காலகட்டத்துல நம்மளே வரிகளை எழுதி இறைவனை பற்றி புகழ்ந்து பாடுகின்றோம் ஒரு கட்டத்துல நான் எதையுமே எழுதல நான் அவரை நினைச்சா போதும் அவரை பத்தி வர்ணித்து பாட ஆரம்பிக்கின்றேன் இதுதான் வளர்ச்சி இதுதான் ஆன்மீகத்திலே ஒரு கட்ட வளர்ச்சி யோகத்திலே படிப்படியான மேல்நிலை போவது இந்த மாதிரி மனதால் அன்பு செய்து இறைவனை போற்றுவது இதெல்லாம் நீங்கள் வளர்ச்சியை எப்படி காண வேண்டும் என்றால் எவ்வளவு நெருக்கமாக நாம் இறைவனுக்கு செல்கின்றோம் என்பதைத்தான் வளர்ச்சியாக காண முடியும் ஆகி அவனையே நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வருகிறது அவரையே விட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது அதிலே எந்த அளவுக்கு நாம் ஈடுபாடாக இருக்கின்றோம் முன்னர் எப்படி அன்பு செய்தோம் இப்பொழுது எப்படி அன்பு செய்கின்றோம் என்ற அந்த வித்தியாசத்தை கூட நாம் பார்க்க தேவையில்லை காரணம் அந்த அன்பு บุ๋มมีเขาบุม ஈர்ப்பானது இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு அடி கால் எடுத்து வைத்து விட்டால் அவர் நூறு அடி உங்களை நோக்கி வந்து அந்த அன்பை காட்டுகின்றார் அப்ப அதுவே பெரிய பாக்கியம் வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம்னா யாருக்கு கஷ்டம் வராம இருக்க போகுது எல்லாத்துக்கும் கஷ்டம் வருது ஆனா அடியார்களை பொறுத்த மட்டில் அதை ஒரு பொருட்டாகவே ஏற்படுத்தி ஏற்றுக்கொள்வதில்லை காரணம் ஐயன் பக்கத்துல இருக்கிறார் யாரு சிவபெருமான் பக்கத்துல இருக்க எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இதுல இருந்து என்ன கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிருவார் அப்படிங்கிற அந்த தெம்பு தைரியம் உடம்புல இருக்கு மனசுல அந்த தெம்பு இருக்கு எந்த சூழ்நிலையாயிரும் கடந்து போகக்கூடிய ஆற்றல் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க அது அடுத்த நிலைக்கு நம்ம எடுத்து செல்லும் அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இறை வழிபாட்டிலே அதிலும் சிவ வழிபாட்டிலே இருக்கிறது எதுவும் நிரந்தரம் இல்ல எதுவும் நிரந்தரம் அல்ல எது தோன்றியதோ அது அழிவிற்காகவே தோன்றியது அதை நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்தால் அதற்கு யார் பொறுப்பு யாரும் பொறுப்பாக முடியாது அப்ப உலகத்திலே எல்லாம் பதிக்கப்பட்டு இருக்கிறது எல்லா பொருட்களும் படைக்கப்பட்டிருக்கிறது மனிதன் பயன்பாட்டிற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது நம்ம சொல்ற போக்கிலே வச்சுக்கோங்களேன் மனிதனுக்கு மட்டுமா எல்லா உயர்களும் பயன்படுத்துவதற்கு உரிமை கொண்டாடக்கும் இது எனது அப்படிங்கிற அந்த பற்று வந்துருச்சு அப்படின்னாலே உலக வாழ்க்கைக்கு போய் விடுகிறோம் எப்ப இந்த ஆன்மீகத்திலிருந்து சற்று விலகி உலக வாழ்க்கையை நோக்கி சென்று விடுகின்றோம் அப்ப அந்த இடத்தில் உண்மையான இறைபக்தியை பார்க்க முடியுமா பார்க்க முடியாது காரணம் பொருளின் மீது கண் பதிந்து விட்டது பொருளுக்குள் இருக்கின்ற சிவத்தை நாம் பார்க்கவில்லை உண்மையான இறை வழிபாடு உண்மையான சிவ தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னா இதெல்லாம் கடந்து போயிடுவோம் யாராச்சும் கஷ்டப்படுற சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க சொல்றாங்களா சொல்றாங்களா யாராச்சும் நண்பர்கள் நீ அப்படின்னு அப்படியா அப்படின்னு மெதுவா சிரிச்சுட்டு கடந்து போயிடுங்க அவங்க சொல்றாங்கன்னு ஒரு க்ஷனம் நீங்க வந்துட்டு யோசிச்சீங்கன்னா கூட நீங்க பல நூறு அடி பின்னாடி போயிடுவீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு நம்ம வந்திருக்கோம் சிவபக்தியில குறைந்தபட்சம் ஆரம்ப நிலைக்காவது வந்துவிட்டோம் யாரேனும் சொல்கிறார்கள் என்று காது கொடுத்து கேட்டு அதை மனது கொண்டது என்றால் பல்லாயிரம் அடி பின்னாடி போய்டும் மீண்டும் இந்த பிறப்பு எத்தனை பிறப்பு எடுக்கப் போகின்றோமோ இறைவனை நினைப்பதற்கு அவரை நினைத்து நினைத்து உருகி உருகி இந்த வரம் எந்த வரம் பிறவையில்லா நிலையை கொடு என்ற வார்த்தை கேட்பதற்கு எத்தனை யுகங்களாக போகின்றதோ அத்தனை காலமும் இந்த சுழற்சியில் மாற்றிக்கொண்டு சிக்க வேண்டுமா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் இப்பொழுது நமது சிந்தையிலே இந்த உதித்தது அந்த திருநாமம் அதுவும் அவர் உனக்கு பிறப்பு நீ செய்த நல்வினைகள் தீவினைகள் எல்லாம் அனுபவின சில விஷயங்களை கொடுத்து அப்படியே அனுபவிச்சிடணும் ஆனா அதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமில்லையும் கடந்து போயிடும் நடந்துதான் நடந்துருச்சு போயிட்டேரு அவ்வளவுதான் நிறைய வினைகளை விதித்துக் கொண்டே இருந்தால் பலவாக பெருகின்றன அந்த பலவாக பெருகின்றது எல்லாம் மீண்டும் வினை மூட்டையிலே சேர்த்து கொண்டே இருக்கிறோம் என்றால் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டியதுதான் என்றுதான் அடைவது அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா அது வாழாத ஐயா சிவபெருமான் எப்பொழுதும் ஏமாற்றுவதில்லை சரி அப்ப நான் பக்தி செய்யறேன் அஞ்சு வருஷமா சாமி கும்பிடுறேன் அஞ்சு வருஷமா சாமி கும்புறேன் இறைவன் எனக்கு எதையுமே தரலையே ரொம்ப நாளா யோக பயிற்சி செய்யறேன் இன்னும் என்னால எதையும் உணர்ந்து கொள்ள முடியவில்லையே எல்லாத்திற்கும் கால நிர்ணயம் உண்டு எல்லாத்துக்கும் கால நிர்ணயம் உண்டு எப்போதுமே இந்த குருகுல குலவாசத்துல குரு சிஷிய பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஏதாச்சும் ஒரு பாடத்தை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சோதிப்பாங்களாம் குருவே சிஷியனை சோதிப்பாராம் இந்த பாடத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு சரி அது சரியான நபருக்கு தான் நம்ம உபதேசம் செய்யறோமா அப்படிங்கறதுக்காக பல வகைகள்ல சோதிப்பாங்களாம் ஆறு மாசம் ஒரு வருஷம் இந்த மாதிரி சோதனை முடிஞ்சு நீங்க தகுதியான ஆள் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க அதுக்காக மெனக்கெடுறீங்க நீங்க அந்த கல்வியை கத்துக்கிறதுக்காக எவ்வளவு வேணாலும் சிரமத்தை தாங்கி கொள்றீங்க அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கல்வியை ஒரே நல்ல குரு உபதேசம் செய்து விட்டு சென்று விடுவார் ஒரு விஷயத்துல நீ மேன்மையடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னா அதற்கு நாம் தகுதி படைத்தவர்களாக வேண்டும் அப்படி தகுதி படைத்தவர்களாக வேண்டும் என்றால் சில பல சோதனைகளை கடந்து வந்துதான் ஆக வேண்டும் ஒரு ஆன்மீக அனுபவத்திலேயே இறைவனை உணர வேண்டும் என்றால் ஆண்டுகள் காத்திருந்தேன் ஆறு மாதம் தவம் செய்தேன் நாலு மாதம் தியானம் செய்தேன் என்று கணக்கெல்லாம் பார்க்க கூடாது நாம் அதற்கு தகுதியானவர்களாக மாற வேண்டும் எல்லாமே நாம் தகுதி படைத்தவர்களாக மாறினால் தான் இறைவனுடைய கருணை மீது கிட்டும் இறைவனுடைய அந்த திருவருள் கிடைக்கிறது என்றால் வாழ்க்கை மாறிவிடும் அதற்காகவும் இயங்க மாட்டோம் எதுக்காக கஷ்டப்பட மாட்டோம் இறைவன் எப்பொழுதும் யாரையும் ஏமாற்றுவதில்லை யார் ஏமாறுவதாக உணர்ந்து கொள்கிறார்கள் என்றால் பொறுமை இல்லாதவர்கள் தாம் ஏமாந்து விட்டதாக எண்ணிக்கொள்கிறார்கள் பொறுமை இல்லாதவர்கள் தான் தான் ஏமாற்றப்பட்டதாக எண்ணுகிறார்களே தவிர ஒருமைசாலிகள் அன்பு மிகைப்பட வாழ்பவர்கள் இறைவனே சாட்சி என்று வாழ்பவர்கள் கடைசி வரையிலும் தனது கொள்கையிலிருந்து ஒரு ஷனப்பொழுது கூட விலகாதவர்களை இறைவன் எப்பொழுதும் ஏமாற்றுவது இல்லை இறைவன் ஒரு பொழுதும் யாரையும் ஏமாற்றுவதில்லை தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள் மற்றோர் பேச்சை கேட்டு ஏமாந்து விடதீர்கள் கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வந்திருப்போம் கஷ்டப்பட்டு படிப்படியாக தானித்து அதற்கப்பறமா சரியை கிரியை யோகம் இந்த மாதிரி பல்வேறு படிநிலைகளை தாண்டி இறைவனை நெருங்கி வந்த அந்த சூழ்நிலையிலே சோதனைக்காக யாரேனும் ஒரு வார்த்தை பேசுகிறார் அதை உண்மை நினைத்து ஒரு அடி எடுத்து பல்லாயிரம் மணிகளை தாண்டி பின் சென்று விடுவோம் இன்று வந்த அந்த அவ்வளவு பெரிய பொக்கிஷமாக இறைவனை நெருங்கி வந்த சூழ்நிலையிலே இப்படி ஒரு ஏமாற்றம் ஏற்படுகிறது என்றால் இன்னும் எத்தனை ஆயிரம் பிழைவிகளை எடுக்கப் போகின்றோம் இறைவனை அடைவதற்கு என்பதை யோசித்து பாருங்கள் எந்த இடத்திலையும் தளராதீங்க பிடிச்சபடி எப்படி இருக்கணும் பிடிச்ச பிடி சரியான பிடியா இருக்கணும் அப்பனோட கால பிடிச்சுக்கணும் கை கையை விட்டு போகக்கூடாது அப்படி இருக்கணும் பக்தி அப்பதான் அந்த உன்னத தன்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்